வணக்கம், பத்திரிகையாளர் கோடங்கி. கடந்த வீடியோவில் நான் சில விஷயங்கள் பேசியிருந்தேன். அதற்கு நிறைய நண்பர்கள், நிறைய என்னுடைய ஆதரவாளர்கள் எனக்கு வந்து ஆறுதலாக சில விஷயம் சொல்லியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செய்வோம் அப்படின்றது எப்பவுமே எனக்கு இருக்கிற ஒரு விஷயம்தான். இப்போ ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், மணிமேகலையும் பிரியங்காவுடைய பிரச்சனை தான் இன்னைக்கு வந்து இணையம் முழுக்க அதுதான் ஆக்கிரமிச்சிருக்கு. இப்போ எல்லாமே ஒதுங்கி போயிடுச்சு ஓரமாக. பரபரப்பாக இருந்த விஜயனுடைய தவெக என்ன ஆச்சுன்னு தெரில. அப்புறம் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு கேட்ட திருமாவுடைய அந்த பரபரப்பு என்ன ஆச்சுன்னு தெரில. இப்போ இப்படி அரசியல் ரீதியாகவும் சரி, இந்த ரீதியாகவும் சரி, இப்போ ஒரு மாதிரி ஒரு வைப்பு கிரியேட் பண்ணி வந்து ஓடிக்கிட்டு இருந்த பல விஷயங்கள் மறக்கடிக்கப்பட்ட மாதிரி ஒரு ஓரமாக ஒதுங்கிட்டு இப்போ பிரியங்காவும் manimegalai தான் இன்னைக்கு இணையம் முழுக்க நிறைஞ்சிருக்காங்க. அதில் என்னதான் பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆளாளுக்கு ஒரு ஒரு விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நிறைய விஷயம் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இப்போ அந்த விஷயத்துல சில விஷயங்கள் வந்து வெளிப்படையாக பேசாம ரொம்ப நாமெல்லாம் பார்த்து அவங்களோட பழகி இருக்கிற நபர்களே வந்து ஒரு சார்பாக பேசுற மாதிரியே ஒரு விஷயம் நான் பார்க்க நேர்ந்தது. அதனாலதான் இந்த வீடியோ போட வேண்டிய கட்டாயத்துக்கே நான் வந்தேன். மற்றபடி வேற ஒரு விஷயம் இல்லை. இதுல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து யார் மீது தவறுன்னு பார்த்த உடனே எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. நிச்சயமா இந்த நபர் தான் தவறுக்குரியவராக இருப்பாரு, டாமினேஷன் நிச்சயமா இந்த நபர் தான் பண்ணியிருப்பாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி தெரிந்திருந்தாலும் அது உண்மைன்னு தெரிஞ்சா கூட அதை மாத்தி பேசுறதுக்குன்னே ஒரு கூட்டம் கிளம்பியிருக்காங்க. இது எவ்வளவு அபத்தமான ஒரு விஷயம் பாருங்களேன். அதுவும் சில பேர் பெண்களாவே இருக்காங்க, அவங்களே பார்த்தீங்கன்னா அபத்தமா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். சரி, ஓகே, எனிவே manimegalai பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மணிமேகலையுடைய அந்த கேரியரே வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி ஸ்ட்ரகிள் பண்ணி ஸ்ட்ரகிள் பண்ணி தான் இந்த ஒரு பெரிய ஒரு உயரமான இடத்துக்கு, ஒரு அங்கீகாரமான இடத்துக்கு, ஒரு மரியாதையான இடத்துக்கு வர முடிந்த ஒரு பெண்மணியாக பார்க்கப்படுறார். எல்லா விஷயத்திலையும் ஸ்ட்ரகிள், எல்லாம் போராடி தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. ஆரம்பத்தில் அவருக்கு நிறைய விஷயங்கள் மறுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் தாண்டி ஒரு பொண்ணால இவ்வளவு தூரம் நிற்க முடியும் அப்படின்னு சொன்னா, இவ்வளவு ஃபேன் ஃபாலோயர்ஸை வந்து எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னா, அவங்களுடைய தீராத ஒரு அந்த வேகமும் கரெக்டாக பங்க்சுவலாக கரெக்டாக ஒரு வேலையை செய்யணும், நமக்கு கொடுக்குற வேலையை ஒழுங்காக செய்யணும் அப்படின்றதுல அவங்க எப்பவுமே கரெக்டாக இருக்கிறதுனால தான் இந்த இடத்துக்கு அவங்களால வந்து நகர முடிஞ்சுது. பட் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிரியங்காவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரியங்காவுடைய வளர்ச்சி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல தான் இருக்காங்க. அணிமாறி அணிமாறிலாம் எங்கேயும் போகல, ஒரே இடத்துல இருக்காங்க. அவங்களுடைய வளர்ச்சியில பல இடங்கள்ல அவங்களுடைய டாமினேஷன் எல்லாரும் ஆண்களை காட்டிலும் டாமினேஷன் அதிகமாக பண்ணக்கூடிய ஒரு மனுஷியாக பிரியங்கா பார்க்கப்படுறாரு. என்னதான் உருவகேலி பண்ணாலும் சரி, தீனி பண்டாரன்னு திட்டினா கூட சரி, என்ன பண்ணாலும் ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிற ஒரு கேரக்டர் யாருன்னா அது பிரியங்கா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் பிரியங்காவுடைய இன்னொரு முகம், இன்னொரு மறுபக்கம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது பயங்கர மோசமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. தன்னை விட ஒருவர் வளர்றாரு அப்படின்னு சொன்னா அவங்கள டோட்டலா காலி பண்றதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அத்தனை வேலையும் பிரியங்கா செஞ்சிருக்காங்கன்றது தான் இப்போ நமக்கு கிடைக்கிற தகவலா இருக்கு. ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்கு. ஒரு ஷோ ஒரு ஆங்கரிங் ஒரு விஷயம் பண்றாங்க, ஒருத்தர் வந்து கண்டஸ்டண்டா இருக்காங்க அப்படின்னா நமக்கு என்ன வேலை கொடுக்குறோமோ அந்த வேலையை தான் செய்யணும். ஊர்ல ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, என்னன்னா இலை எடுக்கிறவனுக்கு இலை எடுக்கிறது மட்டும் தான் வேலை. அந்த இலையை வந்து எண்ணக்கூடாது, எத்தனை இலை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி எண்ணக்கூடாது. அவனுக்கு வேலை என்ன, இலையை எடுக்கணும். இதுதான் ரொம்ப வந்து கிராமங்கள்ல சொலபாடையாக பயன்படுத்துகிற ஒரு விஷயம். ஆனா இது வந்து உள்ள நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு மோசமான ஒரு விஷயத்துக்காக தான் இந்த விஷயத்தையே இந்த பழமொழியை சொல்லுவாங்க. ஏன்னா இலை எடுக்கிறதுனா என்னது, சாப்பிட்ட இலையை எடுக்கிறது. ஸோ அதை யார் செய்வாங்க? அது ஒரு பக்கம் இருந்தா கூட அதை தாண்டி அது யார் செய்யறாங்க யார் செய்யலன்றதெல்லாம் விஷயம் இல்லை. நமக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்க அந்த வேலையை தான் நம்ம செய்யணும். அதை தாண்டி வேற ஒரு இடத்துல மூக்கு நுழைக்கும் போது தான் தேவையில்லாத சர்ச்சைகளும் தேவையில்லாத பிரச்சனைகளும் தேவையில்லாத ஒரு கெட்ட பேரும் நமக்கு வந்து சேரும். அந்த வகையில தான் பிரியங்காவுக்கு இவ்வளவு கால் priyanka பல நிகழ்ச்சிகளில் தொகுப்பாளராக இருந்திருக்காங்க, பல நிகழ்ச்சிகளில் ஆங்கரிங் பண்ணி பல நிகழ்ச்சிகளை அவங்களுடைய அந்த தனிப்பட்ட திறமையினாலேயே வேற வேற விஷயங்கள்ல பார்க்குற எல்லாரும் ரசிச்சு அவங்க ரசிக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனா அவங்களுடைய ஒரிஜினல் முகம் அப்படின்றது வந்து இப்ப வெளிப்படலைங்க. இப்போ manimegalai வந்து அந்த ஷோல இருந்து நான் குக் வித் கோமாளில இருந்து நான் வெளியே போறேன் அப்படின்னு சொன்ன பிறகுதான் அந்த பிரியங்காவுடைய முகம் வெளியில தெரிஞ்சுது அப்படின்றதெல்லாம் கிடையாது. இதை ஏற்கனவே கமலஹாசன் உடச்சி விட்டுருக்காரு பல இடங்கள்ல. அது அந்த பிக் பாஸ்ல வந்து priyanka போயிட்டு ஒரு கண்டஸ்டண்டா உள்ள போகும்போது ஸ்மார்ட்டா வேலை பார்க்குறேன்னு சொல்லி நிறைய இடத்துல மொக்க வாங்கியிருக்கு கமலஹாசன்கிட்ட. கமலஹாசன் நேரடியாகவே வச்சு பல முறை செஞ்சிருக்காரு, இது தப்பு நீ பண்றது அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாலும் அதை அந்த நேரத்துல கேட்டுட்டு தொடச்சி போட்டு போற கேரக்டரா தான் priyanka இருந்திருக்கு. நேச்சரே priyanka இப்படிதான் இருப்பாங்க போல இருக்கு. அதனாலதான் அவங்க வந்து எதையுமே கேர் எடுத்துக்காங்க. என்னை பத்தி என்ன பேசினாலும் பரவாயில்ல, ஆனா நான் தான் டாமினேட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறேன்னா நான் சொல்வது மட்டும்தான் நடக்கணும் இங்க. அதை மீறி யாருமே வந்து மேலே வந்துட முடியாது, அது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி இவர்களால் பாதிக்கப்பட்ட லிஸ்டே பெருசா இருக்கும் போல. ஆனா இதையெல்லாம் விஜய் டிவி கண்டுக்கவே இல்லை. ஏன்னா விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் அந்த அங்க வந்து என்ன நடந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய டிஆர்பி ரேட்டிங் ஏறதான் செய்யும். அவங்களுக்கு இந்த சர்ச்சைகள் வெளியில போனா குக் வித் கோமாளியை பத்தின அவங்க ஃப்ரீ பப்ளிசிட்டி ஆட்டோமேட்டிக்கா. இப்ப எல்லாரும் இப்ப நம்ம பேசுற மாதிரி ஊரே பேசிக்கிட்டு இருக்கு, உலகமே பேசிக்கிட்டு இருக்கு அதை பத்தி. ஏற்கனவே அந்த ஷோ நல்ல ஷோ, எல்லாருமே வந்து ரொம்ப ரசிச்சு கவலைகள் மறந்து ஒரு ஜாலியா பாக்குற ஒரு ஷோவாக முன்னாடிலாம் இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா ஏதோ டிப்பிக்கலா இது வந்து செய்யணும், இதை சிரிக்கணும், இதை சிரிப்புக்காகவே இந்த விஷயம் பண்ணணுன்ற மாதிரி ஒரு இரிட்டேட்டிங்கா அது போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அதுக்கு இடையில இந்த மாதிரி ஏழரைகள் இந்த மாதிரி கோமாளித்தனங்கள்லாம் பண்ணும்போது இன்னும் அந்த ஷோ மீதான ஒரு பெரிய அந்த நமக்கு இருக்கிற அந்த ஈடுபாடே போயிடும். பெரும்பாலும் நம்ம வந்து இந்த மாதிரி ஷோக்கள் அதிகம் பார்க்கறதுக்கான நேரம் அமையறது இல்லை. அப்போ எப்போவாது இந்த மாதிரி ஷோ போட்டா கொஞ்ச நேரம் ரசிக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கும். இப்போ மைம் கோபிலாம் ஒரு முறை வந்து அந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு இருந்தார். அப்பெல்லாம் அவர் தான் அந்த அந்த சீசனுடைய வின்னராலாம் வந்தாரு. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அது நிஜமாவே நிறைய விஷயங்கள் அங்கே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி கத்துக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள்லாம் இருந்துச்சு. இடையில பார்த்தீங்கன்னா இப்போ நடந்திருக்கிற இந்த மணிமேகலையுடைய இஷ்யூல அந்த manimegalai ஒரு கடிதம் போட்டாங்க. அந்த கடிதத்துல வந்து அவங்க இன்ஸ்டாகிராம்ல போட்ட உடனே அதுல எங்கேயும் பேர் குறிப்பிடவே இல்லை, இன்னார் தான்ட்டு. ஆனா பார்த்த எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு அது priyanka தான் அப்படின்னு சொல்லி. ஏன்னா priyanka மூக்க நுழைக்கிற கேரக்டர், எல்லா இடத்துலையும் மூக்க நுழைக்கும், சம்பந்தமே இல்லைனாலும் உள்ள வரும் அப்படின்றது நம்ம அவங்க நடத்துற எல்லா ஷோலையுமே பார்க்க முடியும். அது வந்து ஒரு பாட்டு கச்சேரியா இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு ஏதாவது ஒரு கேம் ஷோவா இருக்கலாம், இல்லை எந்த இடத்துல அவங்க வந்து நின்னாலும் அந்த இடத்துல அவங்களுடைய நாமினேஷன், அவங்களுடைய குரல் மட்டும் தான் அதிகமாக இருக்கும். இந்த கேரக்டர் தான் அப்படின்னு ஈஸியாக ஜட்ஜ் பண்ற மாதிரி ஒரு விஷயம். ஆனால் manimegalai தன்னிலை விளக்கமாக ஒரு வீடியோ அவங்களுடைய யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. தன்னிலை விளக்கமாக சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வந்திருக்கேன், இதெல்லாம் நான் ஒரு பெருசாக எடுத்துக்கல. ஆனாலும் நான் பல முறை வந்து அந்த நிர்வாகத்துக்கிட்ட சொன்ன பிறகும் நிர்வாகம் அதை கவனிக்கல. என்னோட கண்டஸ்டண்டா இருக்கிறவங்க, என்னோடு வந்து ஆங்கரா இருக்கிற எல்லார்கிட்டையுமே நான் வந்து இதை சொன்னேன். ஆனா அவங்களும் அதை வந்து சமாளிக்க பார்த்தாங்க, ஆனாலும் சமாளிக்க முடியல. அதுக்கப்புறம் எனக்கு இதுக்கு மேலேயும் அங்கே நான் வந்து காசுக்காக, பணத்துக்காக, புகழுக்காக மட்டுமே அங்கே இருக்கணும் அவசியம் இல்லை. என்னுடைய சுயமரியாதை தடுக்குது. எனக்கு வந்து எனக்கான ஒரு ஸ்பேஸ் அங்கே இல்லாத போது அடுத்தவங்களுடைய என் ஸ்பேஸ்ல இன்னொருத்தர் வந்து இடைமறித்து உட்கார்ந்துக்கிட்டு என்னை வந்து அவங்க ஓரமா நிப்பாட்டி வேடிக்கை பார்க்கறத என்னால் ஏற்றுக்க முடியல. ஸோ அதனால நான் அந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியில வந்துடுறேன். பணம் காசுன்றதை தாண்டி எனக்கு தன்மானம் இருக்கு, சுயமரியாதை இருக்குன்ற மாதிரி பேசிட்டு அவங்க அந்த ஸ்டேட்மெண்ட்ல போட்டு வெளில வந்துட்டாங்க. இப்ப எல்லாரும் வந்து ஸ்டாண்ட் வித் manimegalaiன்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஆனா ஆக்சுவலா manimegalai மேல தப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா manimegalai ஒரு காலத்துல இதுக்கு முந்தைய சீசன்ல பல சீசன்ல கிட்டத்தட்ட ஒரு 4 சீசனுக்கு மேல அவங்க கண்டஸ்டண்டா இருந்திருக்காங்க. அவங்க அங்க உருவகேலி பண்ணியிருக்காங்க, அவங்கள நிறைய கிண்டல் அடிச்சிருப்பாங்க, நிறைய விஷயம் பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த வீடியோக்கெல்லாம் இணையத்துல இருக்குதான் செய்யுது. அப்ப அவங்க வேலையை மட்டும் தான் அவங்க செஞ்சாங்க. அப்ப எங்கேயாவது வந்து மைக்கை பிடிச்சி அவங்க நான் ஆங்கர் பண்ணுவேன், ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஆங்கராகவும் இருந்தவங்க தான், ஆங்கர் பண்ணுவேன்னு வரல. இப்போ ஏன் ஆங்கர் அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு இந்த கூடுதல் பணி கிடைச்சது அப்படின்னா, இந்த இடத்துல priyanka கண்டஸ்டண்டா இருக்காங்க. அந்த இடத்துல இவங்க வந்து தேவையில்லாம உள்ள வந்து ஆங்கருக்குள்ள நுழையிறாங்கன்னா, ஆங்கரா இவங்க உள்ள வந்திருக்காங்க இந்த சீசன்ல போது அங்க வந்து வேற ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இப்ப இதுல நான் பண்ண முடியாது, எனக்கு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒத்து வரலன்னு சொல்லி அவர் இங்க இருந்து போயிட்டார். வெங்கடேஷ் பட் அவர் வந்து வேற ஒரு சேனலுக்கு போயிட்டாருன்னு வச்சுங்களேன். இப்ப இங்க இருக்கிறது வந்து தாமு மட்டும்தான். அதோடு சேர்ந்து மாதம்பட்டி ரங்கராஜ் உள்ள வந்திருக்காரு. இவர்களோடு இவங்களும் யாரு நம்ம manimegalaiயும் ஆங்கரா மாறிட்டாங்க. அப்ப அவங்க ஆங்கரா இருக்கிற அவங்க சொல்ற விஷயத்தை தான் செய்யணும். அதை மீறி செஞ்சாங்கன்னா அதுக்கு பேர் என்ன? அப்ப அந்த நிகழ்ச்சியை நடத்துறவங்க என்ன பண்ணிருக்கணும்னா, priyankaவுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் நாங்க அப்படின்னா, priyanka சூப்பர் உமனா, சூப்பர் பவர் உள்ள ஒரு பெண்மணியா ஆங்கராகவும் இருப்பாங்க, அவங்களே கண்டஸ்டண்டாகவும் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு போயிரு. அங்க பாருங்க, உள்ள அவ்வளோ அரசியல் நடக்குது உள்ள. இது வெளிச்சத்துக்கு வருது அப்படின்னா அவங்க பேர் சொல்லாம வெளியே வந்துட்டாலும் ஊருக்கே தெரிஞ்சு போச்சு இது யார் என்ன ஏதுன்னு. அப்ப priyankaவுக்கு அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் அங்க இருக்குன்னா, priyanka இப்ப இந்த விஜய் டிவி யாரோட டிவி, இந்த நிறுவனம் யார் நடத்துறா, இதுல வந்து priyanka வேலை தானே செய்யறாங்க, priyankaவுக்கு ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் தராங்க?
இப்பதான் எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. இதே மாதிரி தாங்க இந்த ஓல்டு ஸ்டூடெண்ட் பிரச்சனை வந்து ரொம்ப பெருசுங்க. எல்லா இடங்களையும் அந்த பிரச்சனை வந்து ரொம்ப பெருசா இருக்கும். சமீபத்துல வந்து நடிகர் ரஜினிகாந்த் திமுக மேடையில பேசின ஓல்டு ஸ்டூடெண்ட் இன்னைக்கு வரைக்கும் அது வந்து அங்க வந்து புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. சீனியர்கள் இருக்கிற டாமினேஷன், சீனியர்கள் பண்ற அட்ராசிட்டி வந்து ஜூனியர்களை எவ்வளவு பாதிக்குது அப்படின்றது ரொம்ப அழகா நாசுக்கு அவருக்கே உரிய பாணியில ஓல்டு ஸ்டூடெண்ட் கதையை சொல்லிட்டு போயிட்டாரு. ரஜினிகாந்த் எங்க போய் பேசினாலும் எப்படி பேசினாலும் அது ஒரு பெரிய பேசு பொருளா மாறும், பட்டைய கலப்புன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி தான் இங்கேயும் இப்போ விஜய் டிவியோட இந்த பிரச்சனையில கூட பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு ஸ்டூடெண்ட் பிரச்சனை, ஓல்டு ஸ்டூடெண்டா இருக்கிற நான் தான் சீனியர், நான் எத்தனை வருஷமா இருக்கேன், உன்னால ஆனதை பார்த்துக்கோ, நான் என்ன வேணாலும் செய்வேன். இதே கேரக்டர் வந்து விஜய் டிவியில அந்த பிக் பாஸ்ல வந்து நம்ம கமல்ஹாசன் அவர்கிட்ட வந்து எவ்வளவு தூரம் அவங்க வந்து பயங்கரமா கெட்ட பேரை சம்பாதிச்சாங்கன்றத நம்ம எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இதுக்கிடையில எனக்கு ஒரு ஞாபகம் வருது, ஒரு இசை நிகழ்ச்சி, ஒரு பாட்டு கச்சேரியில கமலஹாசன் வந்து சீஃப் கெஸ்டா வந்து உட்கார்றாரு. அங்கேயும் ஆங்கரா இருக்கிறது வந்து priyanka. அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயங்கள் பேசும்போது கமலஹாசன் அவங்கள நேரடியாவே சொல்லிட்டாரு, ஏமா நீ வந்து நாரதர்மா நீ அப்படின்னே சொல்லிட்டார். ஏன் அந்த தம்பூரா எடுத்துட்டு வரலையான்னு கேட்டார். அதையும் அப்படியே ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்ட மாதிரி ஒரு அசிங்கமா கேவலப்படுத்தினார் priyankaவை. ஆனாலும் ஏன்னா செய்யற வேலையை பூரா அவர் பார்த்துட்டார்ல, ஆல்ரெடி பிக் பாஸ்ல அது பண்ண அட்ராசிட்டி, அது பண்ண எல்லா தேவையில்லாத ஆணி புடுங்கின ஆணியெல்லாம் பார்த்துட்டாரு அவரு. அதை வந்து மொக்கை அடிச்சு என்னதான் பண்ணாலும் அதை தொடச்சி போட்ட கேரக்டரா இருக்கிற கேரக்டர் தான் அந்த இசை நிகழ்ச்சியிலும் கமலஹாசன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீ நாரதர் வேலை, நாரதர் நீ அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் நீ அந்த தம்பூரா எடுத்துட்டு வரலையா வாசிக்கிறதுக்குன்னு கிண்டலாக சொல்ற மாதிரி மிகப்பெரிய உண்மையை அப்பவே உடைச்சு விட்டாரு. ஸோ இந்த கேரக்டர் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு. அப்ப யாருமே அவங்கள மீறி வளரவே முடியாதானா இப்ப அந்த அந்த நிகழ்ச்சியின் மீதே ஒரு பெரிய வெறுப்பு ஏற்படுத்துற மாதிரி ஒரு வேலை பண்ணியிருக்காங்க. இப்ப வந்து manimegalaiக்கு வந்து ஜஸ்டிஸ் ஃபார் manimegalaiன்னு ஹேஷ்டேக் போடுற அளவுக்கு இப்ப இந்த இணையத்துல இது ட்ரெண்டாகி போயிட்டு இருக்கு. ஆனா ஆக்சுவலா திறமையாளர்களுக்கு யார் என்ன முட்டுக்கட்டை போட்டாலும் அதை தடுக்க முடியாதுன்றது தான் நிதர்சனமான உண்மை. காற்றாற்று வெள்ளத்தை வந்து அணை போட்டு தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இல்லை, யாராலையும் முடியாது. அது மாதிரி manimegalaiயினுடைய திறமைக்கு, அவங்களுடைய அந்த மரியாதைக்கு, அவங்களுக்கிட்ட இருக்கிற அந்த ஸ்பான்டனிஸான அந்த எல்லா விதமான திறமைகளுக்கும் வேறு ஏதோ ஒரு தளம் நிச்சயமா அவர்களுக்காக திறக்கப்பட்டிருக்கும். இங்க இல்லைன்னா இன்னொரு இடம். அது வந்து யாரும் யாரும் அங்க போய் எல்லா இடங்களையும் போய் யாரும் இன்னொருத்தர் வந்து தடுக்க முடியுமா? ஆனால் தடைகள் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தருடைய வெற்றி படிக்கட்டு வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். நீ தடை உங்களுக்கு முன்னாடி ஒரு தடை வருது அப்படின்னா தான் தடை தாண்டணும்ன்ற எண்ணமே வரும். இல்லைன்னா தேமேன்னு நீங்க பாட்டு போயிட்டு இருப்பீங்க. பட் ஒரு தடை வந்துச்சுன்னா நீங்க உணர்ச்சி வேகத்துல எல்லாத்தையுமே நீங்க வந்து எடுத்து புதுசா செய்யணும். நம்ம இன்னும் இதை விட பெட்டரா பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ இது வந்து அவர்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு பெரிய வாய்ப்பாக தான் நான் பார்க்குறேன். manimegalai வந்து பரிதாபத்துக்குரியவர்னு நிறைய பேர் பேசுறாங்க. பரிதாபம் இல்லாமல் ஒன்றும் கிடையாதுங்க. அவருடைய திறமை இன்னும் வெளிப்படுத்துவதற்கான இன்னொரு வாய்ப்பு, அவ்வளவுதான். இப்போ இந்த சேனல் இல்லைன்னா இன்னொரு சேனல் கொடுக்க போறாங்க. எதுவுமே நடக்கலை அப்படின்னா அவங்க ஒரு யூடியூப் வச்சிருக்காங்க, அவங்க திறமையை அதில் காமிக்க போறாங்க, அவ்வளவுதான், சிம்பிள். அவர்களுக்கான ரசிகர்கள் கூட தான் செய்வாங்களே தவிர குறைய மாட்டாங்க. ஆனா அதே நேரத்துல பிரியங்காவுடைய விஷயத்தை பார்த்தீங்கன்னா, பிரியங்காவுக்கு இப்ப இந்த டாமினேஷன் உள்ள கேரக்டர், இந்த பெண் இப்படிப்பட்டவர் தான் அப்படின்னு வந்து பல நேரங்களில் முத்திரை குத்தப்பட்டு இன்னைக்கு நடுத்தருக்கு வந்து சந்திக்கு வந்து சண்டை போற லெவலுக்கு வந்துருச்சு. அப்ப அவர்களுக்கான அந்த மரியாதை வந்து இவ்வளவு நாளா ஒரு பெரிய பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருந்தாங்க, அது பூரா டோட்டலா டேமேஜ் ஆகி உடஞ்சி போச்சு. அதனால பிரியங்கா அந்த அடாவடித்தனத்தெல்லாம் குறைச்சிக்கிட்டு இனிமேலாவது இந்த மரியாதை நமக்கு ஏன் இந்த இவ்வளவு கேவலமா நம்மளெல்லாம் கொண்டாடினவங்களே நம்ம எல்லாம் திட்டுறாங்களே அப்படின்னு ஏன் நினைச்சாங்கன்னா, இனி வருகிற நாட்கள்லயாவது அவங்க வந்து உருப்படியா அவங்க என்ன வேலை அவங்களுக்கு கொடுத்தாங்களோ அந்த வேலையை மட்டும் செய்வாங்க. இது சம்பந்தமா வந்து நம்ம மாகாப்பா கிட்ட போய் சில பத்திரிகையாளர்கள் டபக்குன்னு மைக் நீட்டிருக்காங்க. நான் பார்த்த ஒரு வீடியோ நம்ம நண்பருடைய சேனல்ல போட்டிருந்தாங்க. அந்த விஷயத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் அதை சொல்றாரு, ஏங்க அங்க வந்து அந்த இடத்துல நான் இல்லைங்க, நான் இருந்திருந்தா கூட ஏதாவது கருத்து சொல்லியிருப்பேன், என்ன ஆகுதுன்னு தெரியாது, அந்த ஷோல நான் எனக்கு அந்த ஷோக்கும் சம்பந்தம் இல்லை, நான் பண்ற ஷோ வேற அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கடந்து போயிருந்தா கூட பரவாயில்ல. அதுக்கப்புறம் ஒன்று சொன்னார் பாருங்க. அவர் என்ன சொன்னார்னா, ஏமா ரெண்டு யானைங்க வந்து பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இடையில போய் விலைக்கு கூட போலாமா, போற போக்குல மீசி போட்டு போயிட்டே இருக்கும், நம்ம தூரமா நின்று வேடிக்கை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு பாருங்க. யாரை யானைன்னாரு, என்ன சொல்ல வந்தாரு மாகாப்பா? போற போக்குல எவ்வளவு சீரியஸா வந்து என் மரியாதை போச்சு, என் தன்னம்பிக்கை போச்சு, என்னுடைய சுயமரியாதை இழுக்குன்னு ஒரு பொண்ணு பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பொண்ணு வந்து நான் அப்படித்தான் இருப்பேன், உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோன்னு பேசிக்கிட்டு இருக்கு. இது இடையில வந்து வேற மாதிரி லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு மாகாப்பா போனது தான் எனக்கு இணையத்துல அந்த வீடியோ ரொம்ப ஷார்ட் வீடியோ தாங்க. அது பாத்தீங்கன்னா அவ்வளோ பேர் ஆள் பயங்கரமா பகிரப்பட்டு வைரலா போயிருக்கு. ஆக மொத்தம் இங்க என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, நகைச்சுவையாக எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கிட்டா எந்த பிரச்சனையும் வராது. ஆனா அதே நேரத்துல நமக்கு எந்த இடத்துல விதிக்கப்பட்டிருக்கிறது, நாம எங்க இருக்கிறோம் என்பதை ஒரு முறைக்கு 4 முறை கண்ணாடி பார்த்துக்கணும். நம்ம எப்படி இருக்கணும், அடுத்தவனோட உருவ கேலி பண்றதுக்கு முன்னாடி நம்ம முகத்தை கண்ணாடியில பார்த்துக்கணும். அடுத்தவங்களை குறை சொல்றதுக்கு முன்னாடி நம்மகிட்ட என்ன குறை இருக்குன்னு பார்த்துக்கணும். அதே மாதிரி அடுத்தவர்களை எடுத்தெறிஞ்சு பேசுறதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயாவது ஏதாவது மிச்சம் வச்சுட்டு வந்திருக்கோமா? ராஜ்கிரண் ஒரு படத்துல சொல்லுவார் பாருங்க, விஷால் படத்துல, தம்பி எங்கேயோ மிச்சம் வச்சிருக்கான்ற மாதிரி. நான் போற இடத்துலலாம் மிச்சம் வச்சா ஏதோ ஒரு இடத்துல மொத்தமா வச்சு செய்வதற்கு ஆட்கள் வந்து கிளம்பி வருவாங்க. அதனால வந்து இந்த manimegalai விஷயத்துல manimegalai செய்தது தவறா இல்லையா அப்படின்றத தாண்டி மணிமேகலைக்கு நிச்சயமாக இன்னொரு கதவு திறக்கப்பட்டிருக்கும். அவங்க வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க அந்த விஷயத்துல. ஆனா அதே நேரத்துல வந்து நான் இங்கதான் இருப்பேன், என்னை அசைக்க முடியாதுன்னு சொன்னா யாரும் எந்த இடத்துலையும் நிரந்தரமாக இருக்க முடியாது. இதே நிலைமை நாளைக்கு வேறொரு ரூபத்துல வந்து பிரியங்காவுக்கே வரலாம். அப்ப என்ன பண்ண முடியும்? அதனால வந்து நமக்கான வேலையை மட்டும் செஞ்சா நமக்கான மரியாதை கூடிக்கிட்டே இருக்கும். கடைசியா இந்த விஷயத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி அதிகாரம்னு ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பவர். அந்த பவர் வந்து உங்க பாக்கெட்ல இருக்கிற 10,000 ரூபாய் பணம் மாதிரின்னு வச்சுங்க. அந்த 10,000 ரூபாய் பணத்தை எடுத்து உங்களுடைய உதவியாளர் இல்லை உங்க நண்பர் இல்லை வேற யாரோ உங்களுக்காக இருக்கிற பக்கத்துல இருக்கிறவங்ககிட்ட ஒவ்வொரு முறையும் அந்த அதிகாரத்தை எடுத்து நீங்க செலவு பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு வச்சுங்களேன். அது 10,000 காசு எடுத்துட்டு அதிகாரம் அதை எடுத்துட்டு ஒரு ஒரு முறையும் அவருக்கு வந்து 500 ரூபாயோ 1000 ரூபாயோ கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல அந்த அதிகாரம் என்பது நீங்க யார்கிட்ட கொடுத்தீங்களோ அவங்ககிட்ட போயிடும். அதிகாரமிக்க பவர்ல தான் நீங்க இருந்திருப்பீங்க, உங்க பாக்கெட்ல தான் அவ்வளவு பணமும் இருந்துச்சு. எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா மொத்தம் போச்சு. அப்ப நீங்க வந்து அது போன பிறகு நீங்க ஜீரோ ஆயிடுறீங்க. நீங்க யார்கிட்ட கொடுத்தீங்களோ அவர்கள் அதிகாரமிக்க இடத்துல வந்து உட்கார்ந்துருவாங்க. அதனால அதிகாரத்தை, உங்ககிட்ட இருக்கிற அதிகாரத்தை செலவு செய்யாமல் நீங்க அதை பயன்படுத்தாம, என்கிட்ட அதிகாரம் இருக்கு ஆனா எப்போ வேணா பயன்படுத்துவேன், எப்போ வேணா பயன்படுத்துவேன் அப்படின்ற மாதிரியே உங்களுடைய காலத்தை நகர்த்துனீங்கன்னா அதிகாரத்தோடு மரியாதையோடு இருப்பீங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.